முடிந்தவரை மற்றவர்களை காயப்படுத்தாமல் அந்த ஒரு சுப்பீரியர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கு வர்றதுக்கு முயற்சி செய்யக்கூடிய நபர்கள். இந்த ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி இவர்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படி இந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்குது அப்படின்னா, இந்த எஸ் குறிகாட்டக்கூடிய எழுத்து அப்படிங்கிறது குரு. குருங்கிறது ஜூபிட்டர் ஆங்கிலத்தில். இதன் நியூமராலஜி மதிப்பு 3. அப்போ ஒரு குருவாக இருந்து செயல்படுவது. குரு அப்படின்னா என்னன்னா மற்றவர்களை மேலே ஏற்றி விடக்கூடிய ஏணியாக செயல்படுவது. ஆனா ஏணி மேல கால் வைக்கிறவங்க மேலே ஏறி போறாங்க. ஏணி வந்து மேலே ஏறுமா அப்படின்னு அது ஒரு கேள்விக்குறிதான். ஏணி வந்து மேலே ஏறுறது கிடையாது. இப்போ இவங்களுடைய லைஃப்ல நல்லா பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு 3 இன்னிங்ஸ் வருது. இப்போ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு பேட் பண்ணுறோம், செகண்ட் இன்னிங்ஸு, அப்புறம் தேர்ட் இன்னிங்ஸ்னு ஒன்று வருது பார்த்தீங்களா? அந்த தேர்ட் இன்னிங்ஸ்.